இன்று நம்ம விளாக்ஸ் மூலம் சிங்கப்பூரில் நடைபெறும் Ghost Festival பற்றி அறிந்து கொள்ளலாம். தமிழில் இதை பேய் பிரதோஷம் அல்லது ஆவணி மாத நினைவு விழா என்று சொல்லலாம். முதலில் அனைவரும் ஒன்றிணைந்து விழாவிற்கு தேவையான மேடையை அலங்கரிக்கத் தொடங்கினோம்.
This one name what? This one name.
金子，金子。
Huh?
பலவிதமான பழங்கள், உணவு வகைகள், மதுபானங்கள் மற்றும் வாசனை தூபங்கள் வைக்கப்பட்டன. விழாவில் பங்கேற்கும் அனைத்து அலுவலக நண்பர்களுக்கு உணவு ஆர்டர் செய்து வரவைக்கப்பட்டிருந்தது. உணவை ஆர்டர் செய்த இடத்திலிருந்து வந்த தோழர்கள் உணவை வைப்பதற்கான அலங்கார மேடையை அவர்கள் ஒரு புறம் அடுக்கத் தொடங்கினர். இப்போது பாருங்கள், அவர்களின் உணவு அமைப்பு மேடை மிகவும் அழகாக இருக்கிறது. அனைத்து அமைப்பு முடிந்த பிறகு விழா தொடங்க உள்ளது. அதுவரை நான் உங்களுக்கு இந்த Ghost Festival பற்றி வரலாறுகளை சுருக்கமாக விளக்குகின்றேன். Ghost Festival என்பது சீன கலாச்சாரத்தின் முக்கியமான பகுதி. இதை Hungry Ghost Festival என்றும் அழைக்கிறார்கள். இந்த மாதத்தில் பாதாள உலகின் கதவுகள் திறக்கப்படுகின்றன என்று கருதப்படுகிறது. அதனால் ஆன்மாக்கள் மற்றும் அலைந்து திரியும் பேய்கள் மனிதர்களின் உலகத்திற்கு வருகிறார்கள். குடும்பத்தினர் முன்னோர்களை வணங்கவும், வம்சம் இல்லாத அலைந்து திரியும் ஆன்மாக்களை சமாதானப்படுத்தவும் உணவு, புகை, காகித நாணயம், மதுபானங்கள், தினசரி பயன்பாட்டு பொருட்கள் போன்றவற்றை சமர்ப்பிக்கிறார்கள். பிரார்த்தனையின் நோக்கம் முன்னோர்களுக்கு மரியாதை, முன்னோர்களை நினைவுகூரவும் பாசத்தை வெளிப்படுத்தவும், பாதுகாப்பு, அதிருப்தியான அல்லது அமைதியற்ற ஆன்மாக்களால் ஏற்படும் துரதிருஷ்டங்களை தவிர்க்க.
கருணை, யாரும் வழிபடாத அலைந்து திரியும் ஆன்மாக்களுக்கு அர்ப்பணிப்புகளை வழங்கி அவர்கள் உயிரோடு இருப்பவர்களை தொந்தரவு செய்யாமல் இருக்கச் செய்வது. இந்த விழா ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சீன சமூகத்தால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. புத்த மதமும் தாவோ மதமும் இணைந்து கொண்டாடும் இந்த நிகழ்ச்சி நன்றி மற்றும் மரியாதையை வெளிப்படுத்துகிறது. முக்கியமாக இந்த விழா இந்திய மரபுகளுடனும் ஒத்துப்போகின்றன.
ஓவரா நடிக்கிறானே பையா. அது நீயும் போய் ரெண்டு பொத்தி ஊத்தி ஊனி வையா, ரெண்டு ஊனு ஊனி விடு.
சிங்கப்பூரில் Ghost Festival மிகவும் வண்ணமயமாக கொண்டாடப்படுகிறது. சாலைகளில் மற்றும் வட்டாரங்களில் மேடைகள் அமைக்கப்பட்டு அரங்கேற்றங்கள், பாடல்கள், நடனங்கள் நடக்கின்றன.
Hey aunty, come. Say hi. Say hi. Say hi.
வணக்கம்.
Chikkubukku.
Chikkubukku.
ஆ
அதே நேரத்தில் மக்கள் உணவுகள், பழங்கள், மதுபானங்கள் மற்றும் புகையிலை வைத்து முன்னோர்களை போற்றுகிறார்கள். இந்த விழா ஒற்றுமையையும் குடும்ப பாசத்தையும் மரபுகளை மதிக்கும் மனப்பான்மையையும் காட்டுகிறது. இதுவே சிங்கப்பூரின் பல்துறை கலாச்சாரத்தின் அழகு. இப்போது அனைத்து ஏற்பாடுகளும் முடிந்துவிட்டது. தோழர்கள் முன்னோர்களை வழிபடத் தொடங்கினர். காகித பணம், தங்கம் மற்றும் வெள்ளி அனைத்தையும் எரிகூண்டிற்குள் அடுக்கத் தொடங்கினர்.
வந்து பணக்கட்டை எரிக்க போகிறோம். எவ்வளவு இதுமே வந்து பார்த்தியா? ஐம்பதாயிரம்.
அஞ்சு லட்சம்.
இது அஞ்சு லட்சமா?
ஆ, ஒரு பேப்பர் அஞ்சு லட்சம்.
அப்படி அதாவது இது போட்டேன்னு வச்சுக்கோமே, அவன் ரிட்டர்ன் வரும்.
ஆ.
நீங்கள் எத்தனை கட்ட எத்தனாயிரம் வச்சுருக்கீங்க? ஆயிரம் வெள்ளி வச்சுருக்கீங்களா? அவ்வளோதான். அப்படியே ரிட்டர்ன் வரும். அப்படியே மொத்தம் ஊருக்கு ஓடிட வேண்டியதான்.
சிங்கப்பூரில் எரிக்கும் ரூபா கட்டுகள். ஒரு லட்ச ரூபா எரிச்சா ரெண்டு லட்ச ரூபா வந்துடும். ஆ நீ எத்தனை லட்சம் சம்பாரிச்சிருக்க இதுவரை?
ஆமா, அப்போ
இதுவரை எத்தனை வருஷம் இப்படி எரிச்சிருக்க? ஆ இதுவரை எத்தனை லட்சம் எரிச்சிருக்க?
அப்ப நான் வருஷம் வருஷம் எடுத்துட்டு தானே இருக்கேன். ஆனால் அது வந்து காசுலாம்
என்ன எரிக்க போறாங்க முத? சிங்கப்பூரில் எரிக்கும் பணக்கட்டுகள் ஒன்றா நம்பர் அக்யூஸ்ட் ஆகி
ரப்பர் பேண்ட் எடுக்க தேவையில்லையா?
ரப்பர் பேண்ட் எடுக்கணும். என்னையா பணக்கட்டை இப்படி தூக்கி போடுறீங்களையா?
ஆரம்பத்தில் அடிச்சிருந்தாங்க, இப்ப அப்படியே தூக்கி எறிகிறாங்க.
ஃபுல்லாக பணக்கட்டு தான். எல்லாரும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போட்டு நீ ஐம்பது ரூபா சீப்பாக எடுத்து வந்து போட்டு திரிக்கிற. எங்க காட்டு கேட்டால் காட்டுங்க. அப்படி என்ன பெரிய பண்டலாக கொண்டு போறியா? Many money
Go to, go come.
gold go gold come. I think this year Ayong and Asiang only gold many throw many gold many gold throw many gold coming lah.
இது வந்து எவ்வளவு தூரத்துக்கு மேல பறக்குதோ அவ்வளவு தூரத்துக்கு மேல இதாகும்
அதாவது ஒரு நம்ம எவ்வளோ பணம் போட்டு எரிக்கிறோமோ அதோட டபுளாக வருமா. கோல்டு எவ்வளோ போட்டோமோ எவ்வளோ கோல்டு அதிகமாக வருமா. அது ராஜா அண்ணா பாரு அப்படியே. ஏ என்னண்ணே அதானே.
ராஜா போதும் ராஜா சம்பாதிக்கிறது, இன்னமும் எவ்வளவு வேணும்?
அடுத்த வருஷம் ஊரில் போய் ஒரு வீடு கட்டியிருக்காருல, அடுத்து ரெண்டு வீடு கட்டிடுவாரு. அப்படி
நான் மட்டும் தாங்க ஐம்பது ரூபா நோட்டை த்ரோ பண்ணேன்.
சீப்பா பண்ணியிருக்கேனே.
நீங்களாவது ஐம்பது ரூபா நோட்டு, நாங்களாம் டிஷ்யூ பேப்பர் தான் தூக்கி போட்டுருக்கோம்.
அவருக்கு பணம் நினைச்சு டிஷ்யூ பேப்பர் எடுத்து போறாருண்ணே. அப்படியே போட்டோன்னு ரிட்டர்ன் வருது பாரு. இங்கே இங்கேயே காட்டிடுச்சாயோ. அடுத்த வருஷம்
ஆன்லைன்ல போட்டுட்டு இருக்கேன்னா அப்ப ஏதாவது
ஓ போட ஆரம்பிச்சாச்சு.
வெள்ளி நாலு வெள்ளி
அதுலேயே ஆன்லைன்ல
முதல்ல போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. லிங்க் இருக்கு. லிங்க் இல்லைங்க, எப்படிங்க? ஆ இங்க காமிங்க.
அப்ளிகேஷன் தான் அது.
அதான் அதான்
அள்ளி போடுறாங்க எல்லாரும் பணத்தை.
எவ்வளோ காசு இதை அள்ளி விற்றா வரும். இதை மட்டும் அள்ளி விற்றாலுமே ஒரு நூறு வெள்ளியாக கொடுக்க மாட்டாங்க.
உன் புத்தி எங்க போனாலும் இந்த கைலாங்கோணி புத்தி விட மாட்டேது பாரு. கடையில போடுற புத்தி.
இல்லை இது எவ்வளோ
கோல்டு ஓ கோல்டா எடுத்து போடியா? கோல்டா எடுத்து போட்டாதான் உனக்கு அடுத்த வருஷம் இதாக வரும்.
கோல்டுலாம் அடுத்த வருஷம் எரிக்கிறதுக்குள்ள நம்ம இங்க இருக்க மாட்டோம்.
ஃபுல்லாக டிசி பேப்பராக எடுத்து போட்டுருந்தா எப்படி? ஓ ஊருக்கு போயிருவீங்களா? அந்த நம்பிக்கை வேற. அக்கா அடுத்த வருஷம் அவர் ஊருக்கு போறாங்க. அடுத்த மாசமே இப்போ எப்படி சொல்ல ஆரம்பிச்சிங்களா? நான் வந்த முதல் வருஷம் சொல்ல ஆரம்பிச்சேன் அடுத்த வருஷம் ஊருக்கு போயிடுவேன்னு. இன்னைக்கு பத்து வருஷம் ஆச்சு.
யாருக்கு? எனக்கா? சனி ஞாயிறு
நீ எரிச்சே இல்லையா?
இங்க பாரு, அஞ்சு கோடி, ஒவ்வொரு நோட்டும் அஞ்சு கோடி. இந்தாங்க, ரெண்டு உங்களுக்கு ரெண்டு கோடி வச்சுக்கோங்க.
இந்த அண்ணனுக்கு கொஞ்சம் கூட.
ஆமா, அந்த அஞ்சு கூட பேங்க் நோட்டை பாத்தீங்களா?
அந்த அவருக்கு கொஞ்சம் அவருக்கு
ஹெல்ப் பேங்க்.
ஹெல் பேங்க், பேங்க் பேங்க் வந்துட்டு ஹெல் பேங்க், ஹெல் பேங்க் நோட்.
அப்படியே போய் சாவுங்க எல்லாம் போய் ஹெல்ல. ஓ, ஒரு வழியா நிறைச்சிட்டீங்க. கோல்டு பிஸ்கட் போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயில வச்சுக்க இதுவே ஒரு ரப்பர் தான் வரும்.
இந்த நாட்டில் இதெல்லாம் தான் அதர் வேர்ல்டு கரன்சி.
அதர் வேர்ல்டு காசா? இந்த நாடு இல்லை, இந்த உலகத்துல தெல்லாதுன்னு சொல்லு.
ஆமாம், other world currency.
Other world இந்த பிளாக் ஹோல் பிளாக் ஹோலுக்கு போங்க. ஆ, money money later coming மணிலா. Now you throw. ஐயா, நான் படத்துல போட்டவன் மேல இருக்கிறதெல்லாம் உனக்கு பிடிச்சிக்கோ.
இறுதியில் நெருப்பு பற்ற வைக்கப்பட்டது.
சாப்பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா first fried rice,
Prawn fried rice,
next prawn noodles. அதாவது நூடுல்ஸ்ல வந்துட்டு ஹுக்கின் ஹுக்கின் ப்ரான் நூடுல்ஸ். இது அதாவது ஹுக்கின்றது வந்துட்டு ரொம்ப ஃபேமஸான நூடுல்ஸ் சிங்கப்பூர். அது இல்லாம நெக்ஸ்ட் வந்துட்டு வெஜிடபிள், மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் சூப் மாதிரி இருக்கிறது. அடுத்தது chicken with grated coconut,
சிக்கனும் கோகோனட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணுறது.
sweet and sauce fish. Next curry yong tofu. Okay, next sea food money bag. அதாவது இது வந்து sea food money bag. Okay, next salt and pepper prawn.
இது நம்ம ஊரில் வச்சிருக்க மாதிரி ஸ்வீட்டு,
Ah sweet and foods எல்லாமே இருக்கு. அது இல்லாம ஃபைனல் டச்சா உங்களுக்கு lime juice, lime juice also இருக்கு.
lemon juice.
விழா முடிந்ததும் அனைவரும் உண்ணத் தொடங்கினர். விழா சிறப்பாக முடிந்தது.
Here have chicken also. You can take. Hi.
Bunny. So Indian name ah, Bunny.
Bunny.
Bunny. Tamil name.
Tamil.
In Chinese name what Bunny?
Huh?
Chinese name.
烧肉。
Saulo.
啊，
Saulo.
烧肉。